இன்றைய ஆதவன் பார்வையில்.
பூந்தமல்லி அருகே தமிழ்நாடு அமைப்புச்சாரா தொழிலாளர் சங்கத்தின் மாநில தலைவியின் பிறந்த நாளில் பெயர் பலகை திறக்கப்பட்டு சங்க கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
ஒற்றுமை. கட்டுமான தொழிலாளர்கள், கட்டுமான தொழிலாளர்கள், கட்டுமான தொழிலாளர்கள்.
காஞ்சிபுரம் மாவட்டம் பூந்தமல்லி அடுத்த மாங்காடு மேல் ரங்கநாதபுரம் பகுதியில் மகாகவி பாரதியார் கட்டிடம் மற்றும் தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் சங்க மாநில தலைவி தனலட்சுமியின் பிறந்த நாள் விழாவானது மாவட்ட தலைவர் கணேசன் ஏற்பாட்டிலும் சங்க நிர்வாகிகள் முன்னணியிலும் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சங்க கொடி ஏற்றுதல், நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், மாநில நிர்வாகிகளுக்கு பொறுப்பு சான்றிதழ் வழங்குதல் மற்றும் உறுப்பினர் சேர்க்கை, வாரியத்தில் பதிவு செய்தல், புதுப்பித்தல் தரும் முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் தனலட்சுமி கலந்து கொண்டு சங்கத்தின் பெயர் பலகையை திறந்து வைத்து சங்க கொடியை ஏற்றி வைத்து நலவாரியம் மூலமாக கிடைக்கும் நல் திட்டங்களை குறித்து உறுப்பினர்களிடையே சிறப்புரையாற்றினார். பின்னர் மாநில தலைவர் தனலட்சுமியின் பிறந்த நாளையொட்டி சங்க உறுப்பினர்கள் கேக் வெட்டி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. மேலும் அதனைத் தொடர்ந்து சங்க நிர்வாகிகளுக்கு புடவை, வேட்டி, லுங்கி மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டும் உறுப்பினர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் கே நடராஜன், மாநில துணை செயலாளர் பூஞ்சோலை எஸ் ரமேஷ், மாநில துணை செயலாளர் பூவை எம் வெங்கடேசன், மாநில துணைத் தலைவர் டி ரஜினிகாந்த், மாநில துணை செயலாளர் என் மோகன் ஆச்சாரி, திருவள்ளூர் மாவட்ட தலைவர் பூவை ஆர் முருகன், காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் எம் ஜீவானந்தம், பொருளாளர் கங்காதரன், பூந்தமல்லி நகரம், ஆவடி மாநகரம் நிர்வாகிகள் மற்றும் மகளிர் நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.